சகோதரிகளே, சகோதரர்களே, வாங்க, எல்லோரும் ஒன்னா வந்து நில்லுங்க. இயேசு கிறிஸ்துவோட வார்த்தைகளை ஸ்தேவான் சொல்றத கவனமாய் கேளுங்க.
இயேசு தீர்க்கதரிசி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் எப்படி நேசிக்கிறேனோ அதே மாதிரி நீங்க எல்லாரும் நேசிங்க. அவர் சொல்றத கேட்டேன்னா நமக்குள்ள ஒரு அன்பு பிறக்கும். நீங்க சொல்றத செஞ்சீங்கன்னா சந்தோஷமா வாழலாம். உங்க பாவங்களை போக்குறதுக்கும் ஒரு வழி கிடைச்சிருக்கு. இதெல்லாம் நான் சொல்லல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு.
யார் இந்த இயேசு?
கடவுளின் மகன்.
அப்போ அவர் கடவுளா இல்ல மனிதனா?
இரண்டுமே தான். கடவுளால் மனித உருவில் அனுப்பப்பட்டவர்.
அப்போ உங்களுக்கு இரண்டு கடவுளா?
ஒரே கடவுள்தான், நமக்கு எல்லோருக்கும் தந்தை அவர்தான்.
ஆலயத்தை அழிப்பேன் என்று இயேசு நம்மக்கிட்ட சவால் விட்டார் தானே, அது உண்மைதானே?
அவருடைய உடலை தான் ஆலயம் என்கிறார். இயேசு நம்மை காக்க வந்தவர்.
இல்லை, இயேசு நம்மளை அழிக்க வந்தவர். மனிதர்களே குற்றம் சாட்டி உங்க கடவுளை சிலுவையில் அறைய முடியுமா?
கண்டிப்பாக இல்லை.
அவர் உயிரோட தான் இருக்காரு, நம்ம கூடவே தான் இருக்காரு.
நான் அவரை பார்க்கணும். இயேசு, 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 வெளியே வாங்க, எனக்கு காட்சி கொடுங்க. நான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க மட்டும் எனக்கு காட்சி தந்தா நான் முழங்கால் படியிட்டு உங்களை வணங்குகிறேன். ஓ ஓ இயேசுவே!
அவனை கைது செய்யுங்கள். அவன் இயேசுவை பற்றி பேசி என்னுடைய கட்டளையை மீறியிருக்கிறான்.
அவனை கல்லால் எறிந்து கொல்லுங்க.
ஆண்டவரே, என் ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளும்.
என்ன, இறந்தவன் உயிர்த்தெழுந்தான் என்றா பறைசாற்றுகிறீர்கள்? என்ன திமிர் உனக்கு? அவனது சீடனாம் ஸ்தேவான். இப்போதுதான் கல்லெறிந்து கொன்றோம். வாருங்கள், இயேசு என்ற பெயரை எவனாவது கூறினால் அவனுக்கும் இதே கதிதான். ஓடுங்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாரையும் இழுத்து வாருங்கள். இயேசுவை பற்றிய அறிவிக்கிறீர்கள். இவர்கள் அனைவரையும் சிறையிலிடுங்கள். இந்த சவுலிடம் எவனும் தப்ப முடியாது. வணக்கம் தலைமை குருவே.
வணக்கம். என்ன ஒரே ஆவேசமாக உள்ளீர்?
ம் ஆண்டவரின் சீடர் என்று சொல்லி மக்களை ஏமாற்றும் ஒரு கூட்டம். அவர்கள் பின்னால் மக்கள். அவர்களை அழித்தொழிக்க வேண்டும். தமஸ்கு நகரில் புதிய நெறியை சார்ந்த ஆண் பெண் யாராயிருந்தாலும் அவர்கள் எருசலேமுக்கு இழுத்து வர கடிதம் தாருங்கள்.
இருங்கள். இந்தா.
இதோ வருகிறேன். தமஸ்குவை நெருங்கிவிட்டோம் போல. ஐயோ ஐயோ, என்ன இது? என்னால் எதையுமே பார்க்க முடியவில்லையே. ஐயோ, என் கண்களுக்கு எதுவும் தெரியவில்லையே.
சவுலே, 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 ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்?
ஆண்டவரே, நீர் யார்?
நீ துன்புறுத்தும் இயேசு நானே. நீ எழுந்து நகருக்குள் செல். நீ என்ன செய்ய வேண்டும் என்பது அங்கே உனக்கு சொல்ல சொல்ல சொல்ல. அனன்யா, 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 அனன்யா.
ஆண்டவரே, இதோ அடியேன்.
நீ எழுந்து நேர்த்திரு எனும் சந்துக்குப் போய் யூதாவின் வீட்டில் சவுல் என்னும் பெயருடைய தர்சு நகரத்தவரை தேடு. அவர் இப்போது இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார். அனனியா என்னும் பெயருடைய ஒருவர் வந்து தாம் மீண்டும் பார்வை அடையுமாறு தம் மீது கைகளை வைப்பதாக அவர் காட்சி கண்டுள்ளார்.
ஆண்டவரே, அவன் பெயரை அறிக்கையிடும் அனைவரையும் கைது செய்ய தலைமை குருவிடமிருந்து கடிதம் வாங்கி வைத்திருக்கிறான் என்று பலர் கூற கேட்டிருக்கிறேனே.
நீ செல், பிற இனத்தாருக்கும் அரசருக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் முன்பாக எனது பெயரை எடுத்துச் சொல்ல நான் தேர்ந்து கொண்ட கருவி. என் பெயரின் பொருட்டு அவர் எத்துணை துன்புற வேண்டும் என்பதை நான் அவருக்கு எடுத்து காட்டுவேன்.
யூதாவின் வீடு இதுதானா?
இது இல்ல, அதோ அந்த வீடு.
நன்றி.
யார் நீ?
சகோதரர் சவுலே, நீர் வந்த வழியில் உமக்கு தோன்றிய ஆண்டவராகிய இயேசு நீர் மீண்டும் பார்வை அடையவும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படவும் என்னை உம்மிடம் அனுப்பியுள்ளார்.
என்ன என்ன என் கண்ணிலிருந்து செவுள்கள் விழுகின்றன. ஐ, என்னால் பார்க்க முடிகிறது, என்னால் பார்க்க முடிகிறது, என்னால் பார்க்க முடிகிறது.
நீ இன்று முதல் பவுல் என்று அழைக்கப்படுவாய்.
இயேசு இயேசுதான் உண்மையான இறைமகன். மனம் மாறுங்கள், மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள்.
எருசலேமில் இந்த பெயரை அறிக்கையிடுகிறவர்களை ஒழிக்க முற்பட்டவன் இவன் அல்லவா?
அவ்வாறு அறிக்கையிடுகிறவர்களை கைது செய்து தலைமைக் குருக்களிடம் இழுத்துச் செல்ல வந்தவனல்லவா இவன்?
இவன் எவ்வாறு மாறினான்?
யூதர்களாகிய நமக்கு எதிராக மாறினானே, என்னால் நம்பவே முடியல.
இவனால் அநேகம் பேர் மனம் மாறுகிறார்களே.
இவனை இப்படி விட்டால் போதாது, இவனை கொல்ல வேண்டும். கொல்ல வேண்டும், கொல்ல வேண்டும், கொல்ல வேண்டும், கொல்ல வேண்டும், கொல்ல வேண்டும், கொல்ல வேண்டும்.
ஆம், எப்படி?
நகர வாயிலில் பகலும் இரவும் காவல் செய்வோம். எப்படி நம்மளை தாண்டி செல்வான் பார்ப்போம்.
பவுல், உம்மை கொல்ல நகர வாயிலில் காவல் போட்டுள்ளனர். இங்கிருந்து எப்படியாவது தப்பித்து சென்றுவிடு.
அன்று சவுல் நகரவாயில் காவலாளிகளிடமிருந்து தப்பித்தார். பின்பு கடவுளை பற்றி நற்செய்தி பறைசாற்றி கொண்டிருக்கும் போது ரூபன் பவுலை மக்கள் கூட்டத்தின் மத்தியில் வைத்து அடித்து கொலை செய்தார்.
பவுல் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார். நீ என்னிடம் இறந்து விட்டதாக பொய் சொல்லிவிட்டாய்.
பவுல் இறந்து போனதை உங்க காவலர்களும் பார்த்தார்கள்.
பவுல் இந்த நிமிஷம் வரை உயிரோட தான் இந்த ஆலயத்தில் இருக்காரு.
எப்படி?
பவுலை கொன்னுவிடு.
பவுலின் மரணம் கிபி அறுபத்தி நான்கு ஜூலையில் ரோமில் ஏற்பட்ட பெரும் தீங்கு பிறகு நிகழ்ந்து நம்பப்படுகிறது. ஆனால் நீரோவின் ஆட்சியின் கடைசி ஆண்டிற்கு முன்பு கிபி அறுபத்தி எட்டில் அப்போஸ்தலர் எட்டு பவுல் ரோமில் வாழ்ந்து பிரசங்கம் செய்வதோடு முடிவடைகிறது. ஆனால் அவரது மரணத்தை குறிப்பிடப்படவில்லை. நன்றி.